நம்ம கலாச்சாரம் மகத்தான கலாச்சாரம் சத்குரு. எவ்வளோதான் மகத்தான கலாச்சாரமா இருந்தாலும் இது ஒரு ஆணாதிக்க கலாச்சாரமாக தான் இருக்கு. ஏன்னா ஆண்கள் பெண்கள், ஆண் தன்மை பெண் தன்மை, இந்த இரண்டிலுமே ஆண் ஆதிக்கம் அப்படிங்கிறது தான் ஓங்கி இருக்கிற மாதிரி தோணுது. இதை மாற்றுவதற்கு என்ன வழி?
அடிப்படையான கலாச்சாரத்தில் அப்படி இல்லை. பெண்ணுன்றது வணங்கக்கூடியதுன்னு நாம் எந்த கிராமத்தில் போனாலும் வேறு எது இல்லைன்னா ஒரு அம்மன் கோயில் இருக்குதானே. இது அடிப்படையான கலாச்சாரம். பெண் தன்மைக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம், ஒரு மதிப்பு கொடுத்த ஒரு கலாச்சாரம். ஒரு சில ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெண்ணுன்னா ஒரு வணங்கக்கூடியதுன்னு உணர்ந்த கலாச்சாரம் வேறு எங்கேயும் கிடையாது. வெளியிலேருந்து யாருனாலும் வந்து நம்ம நாடு ஆக்கிரமிச்சாங்கன்னா முதல்ல நம்ம மனைவி நம்ம பொண்ணு மேலே தான் கை வைப்பாங்க. எப்போ ஒரு போர் நடக்குது அப்போ ஆண் முன்னாடி, பெண் எப்படி இருந்தாலும் பின்னாடி தான். எப்போ ஒரு வன்முறை நடக்குது ஆண் எப்படி இருந்தாலும் முன்னாடி தான், பெண் எப்படி இருந்தாலும் பின்னாடி தான். எப்போ ஆக்கிரமிப்பு நடந்தது தொடர்ந்து வன்முறைன்றது எவ்ரிடே நம்ம வாழ்க்கையில் நடக்கிறப்போ பெண்ணை தள்ளி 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 பின்னாடி வச்சுக்கிற ஒரு பழக்கம் ஆயிடுச்சு. இந்த ஆக்கிரமிப்புனால, இந்த வறுமையான ஒரு சூழ்நிலைனால இது இப்படி ஏற்பட்டுடுச்சு. அது திருப்பி இப்போ மாத்திர நேரம் வந்திருக்குது. அப்படி இருந்தாலும் பெண்ணை பூஜை பண்ணுறது என்ன நிறுத்தலை. நாம் இப்போ இங்கே பார்த்தாலும் நாம் ஒரு தேவி கோயில் உருவாக்குறோம். தென்னிந்தியாவில் இந்த டெக்கன் பிளாட்டோவில் ஒரு பெண் தன்மைக்கு சம்பந்தப்பட்ட கோயில் இல்லாத ஒரு கிராமமே கிடையாது. இது நார்த் இந்தியாவில இருந்தது. இந்த ஆக்கிரமிப்பு வந்தப்போ முதல் அடிச்சது அவர் அதே தான். என்னத்துக்குன்னா அவருக்கு அது பிடிக்கவே இல்லை. வெளியேருந்து வந்தவங்களுக்கு இது என்ன பெண் உட்கார வச்சு பூஜை பண்ணிக்கிறாங்க அசிங்கம்னு சொல்லி முதல் அடிச்சதை அவர் அந்த பெண் தன்மையோட இருக்கிற கோயிலெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் தென்னிந்தியாவுக்கு அந்த ஆக்கிரமிப்பு வராதனால இங்கே ஒரு ஒரு கிராமத்துலேயும் அம்மன் கோயில் இல்லாத ஒரு இடமே கிடையாது. என்னத்துக்குன்னா நாம் ஒரு பெண்ணுடைய கருவில தான் நம்ம உயிரே உருவாக்கப்பட்டது. அங்கே தான் நம்ம அடிப்படையான நம்ம படைத்தலே நமக்கு அங்கே தான் நடந்தது என்ற ஒரு கவனம் எப்பவுமே நமக்கு இருக்கிறதுனாலே எப்பவுமே அது வணங்கக்கூடியது தானே வச்சிருந்தோம். அதனால அடிப்படையான கலாச்சாரத்தில் பெண்ணு ரொம்ப மதித்த கலாச்சாரம் இது. வேறு எந்த நாட்டிலையும் ஒரு ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம்னா அது ஆணுக்கு சம்மந்தப்பட்ட, பெண்ணுக்கு அதில் பங்கே சாமானியமாக இல்லை. ஆனால் இந்த கலாச்சாரத்தில் பெண்ணு பக்கத்தில் இல்லாமல் ஆண் எங்கேயும் போக முடியாது. அவனு கூட பெண் இருந்தால் தான் அவனை உட்கார முடியும். ஒரு ஆன்மீகத்தை எதனால ஒரு தன்மைக்கு ஒரு யாகத்துக்கு ஒரு யக்னத்துக்கு ஒரு பூஜைக்கு எதுக்கு உட்காரணும்னா பக்கத்தில் மனைவி இருக்கணும். இல்லைன்னா அவன் அங்கே உட்காருக்க தகுதி இல்லை.
இது பல காரணத்தினால இப்படி போயிருக்குது. அது திருப்பி மாத்திர தேவை வந்திருக்குது.
இப்போ எனக்கு வந்து இந்த நேரத்துல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் வந்து ஒரு தலைமுறை கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. குழந்தைகள் கிட்ட இருந்தே நாம ஒரு விஷயத்த வந்து ஆரம்பிச்சு விட்டுட்டோம்னா சமூகத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு. அப்படி பார்க்கும் பொழுது சத்குரு, இப்போ வந்து அம்மா அப்பா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு பேரு அனாதை, அனாதை குழந்தை. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து நாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த அனாதைன்னா இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. அனாதி என்ற வார்த்தை என்னன்னா ஆரம்பம் இல்லாதது. பிரபஞ்சம் ஆரம்பம் இல்லாதது. எங்கே ஆரம்பிச்சதுன்னு யாருக்கு தெரியல. பிரபஞ்சத்து நிலையே அனாதி. ஆனா இப்போ நீங்க இந்த அனாதின்றது தாய் தந்தை இல்லாததுன்னு உபயோகப்படுத்துறீங்க. என்னத்துக்குன்னா அவர் ஆரம்ப புரியல உங்களுக்கு, அதுதானே ஆன்மீகம்.
ஆமா.
இப்போ தாய் தந்தை இல்லைன்னா சோசியலா நமக்குள்ளே ஒரு சேர்த்து கொள்ற ஒரு தன்மை நம்ம சமூகத்துல நாம் வளர்த்திருந்தா தாய் தந்தை இல்லைன்னா இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ இந்த கலாச்சாரத்துல இப்போ கூட இந்த மாதிரி குடும்பங்கள் இருக்குது. போய் பார்த்தீங்கன்னா 300 பேர் 400 பேர் ஒரே வீட்டில் இருப்பாங்க. இப்போ கூட இருக்குது. கர்நாடகத்தில் போனீங்கன்னா, இந்த கோகர்ணா இந்த மாதிரி இடத்துல போனீங்கன்னா ஒரே வீட்டில் 300 பேர் 400 பேர் இருக்காங்க, ஃபுல் ஃபேமிலி.
ஓ.
இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 குழந்தை இருக்கும். அவருக்கு யாருக்கு தாய் தந்தை யாருன்னு தெரியல. தெரியும், அவர் அப்பா அம்மாவுக்கு தெரியும் யார் நம்ம குழந்தைன்னு. ஆனால் இவருக்கு யாருன்னு தெரியல. குழந்தை பார்த்துக்கிறதுக்கு 4 பேர் யாரோ லேடிஸ் இருப்பாங்க. யார் குழந்தை கூட நல்லா இருப்பாங்களோ ஆனந்தமாக இருப்பாங்களோ அந்த மாதிரி 4 பேர் இருக்காங்க. அவர் தான் எல்லாமே அவருக்கு. இவருக்கு எல்லாம் ஒரு 15-16 வயசுக்கு ஆனப்புறம் தான் தெரியுது யார் நம்ம தாய் தந்தைன்னு. அது வரைக்கும் சும்மா இருக்கிறாங்க. இப்போ இங்கே ஆசிரமில் இருக்கிறாங்க. தாய் தந்தை யாருன்னு அவருக்கு தெரியும், ஆனால் அது கவனமே இல்லை அவருக்கு. என்னத்துக்குன்னா அவர் கூட இருக்கிறவங்க தாய் தந்தைக்கு மேலே பார்த்துக்கிறாங்க. இந்த சேர்த்துற ஒரு தன்மை இருந்தா ஏதோ ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால தாயோ தந்தையோ சத்துட்டாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா பண்ணி அவருக்கு ஒரு பேர் கொடுக்க தேவையில்லை. நாம இவன் அனாதேன்னு நாம் சேர்த்துக்கிறது தானே.
ம்.
இது நமது, இது நமது இல்லை நாம் உறுதிப்படுத்திருக்கிறதுனால தான் ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் அனாதை ஆயிட்டாங்க. எதுக்கு அனாதை உருவாக்கணும் நம்ம சமூகத்துலன்னு கேட்கிறேன் நான். அனாதை குழந்தை வீடு ஏதோ போட்டுக்கிறாங்க, எதுக்கு அப்படின்னு கேட்கிறேன். நமக்கு சேர்த்துக்கிற தன்மை இல்லை. நாம் இன்னும் இந்த உடல் சார்ந்த அடிமைத்தனத்துல இருக்கிறீங்க. அதனால தான் இது எனது, இது அது எனது இல்லைன்னு ஆயிடுச்சு.